கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பன்னிரெண்டு மாத வாக்குத்தத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பிப்ரவரி மாதம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெறுவீர்கள். மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு. மார்ச் மாதம். தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டுக்கொண்டு எனக்காக பிணைபடிவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்? யோபு பதினேழு மூன்று. ஏப்ரல். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் நிலைத்திருந்து திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. நீதிமொழிகள் பத்தொம்போது இருபத்தி மூணு. மே மாதம். விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் து-, துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. ஜூன். கர்த்தரே ஆவியானவர், ஒரு கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழு. ஜூலை. நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். ஒன்று பேதுரு ரெண்டு பதிமூன்று. ஆகஸ்ட். ஆதலால் இதோ ஒரு அற்-, நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஏசாயா இருபத்தொம்போது பதினான்கு. செப்டம்பர். நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அனைவரும் அறிந்து கொள்ளும்படி செய்வேன். வெ-, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அக்டோபர். அப்படியே கர்த்தர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார். யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நவம்பர். கர்த்தர் மறுமொழி கொடுத்து இந்த ஜனத்தை நோக்கி, நான் இனி புறஜாதிகளுக்கு நிந்தையாக உங்களை வைக்காமல் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தேன், அதனால் நீங்கள் திருப்தி ஆவீர்கள். யோவேல் ரெண்டு பத்தொன்பது. கத்-, இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
உற்சாகமாக கைகளை தட்டி.
கர்த்தர் இந்த வசனத்தின்படி நம்ம ஒவ்வொருவரையும் இந்த வருடம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.